நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தர் உங்கள் வாழ்க்கையின் ஓட்டுநரா என்று நாம் பார்க்கலாம். நமது கிறிஸ்துவ நடையில் நாம் செய்யும் மிக மோசமான காரியங்களில் ஒன்று உறுதியான தீர்மானங்கள் எடுக்க முடியாமல் இருப்பதுதான். வாழ்க்கையில் நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம் என்பதை பொறுத்தே நமது முடிவுகள் அமையும். தன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நடையிலும் முழு இருதயத்தோடு தேவனை மட்டும் சார்ந்து வாழ்ந்த நோவாவை போல் அல்லாமல் இன்றைய தலைமுறையினர் எல்லாமே தங்களுக்கு வெளிப்படையாக தெரிய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இன்று தைரியமாக ஒன்றை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த உலகத்தில் கர்த்தரையும் நம்புவது என்பதற்கும் கர்த்தரை மட்டுமே நம்புவது என்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இந்த நாட்களில் கர்த்தரை தேடுபவர்களை இந்த உலகமானது தேடி கொன்று அழித்துவிடவே விரும்புகிறது. நோவாவின் வாழ்க்கையை திரும்பி பார்க்கையில் பூமியில் இருந்த நாட்களில் அவன் கடைபிடிக்கும்படி வேறு எந்த மாற்று திட்டமும், அதாவது பிளான் பி, அவனிடத்தில் இருக்கவில்லை. சுக்கானில்லாத பேழையை இயக்கும்படி கர்த்தர் நோவாவிடம் கூறினார். ஏனெனில் நோவா கர்த்தரை ஓட்டுநர் இருக்கையில் அமர வைக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். வெள்ளத்தின் போது நோவா வெறுமனே கர்த்தரை முழு மனதுடன் நம்பி கர்த்தரின் குறிப்புகளின்படி பேழையை கட்டினான். அது ஒரு பெரிய கப்பல் மட்டுமல்ல, நடமாடும் மிருக காட்சி சாலையாகவும் இருந்தது. கடினமான காலநிலையில் பேழை சிக்கினால் தனது குடும்பத்துடன் தப்பிக்க அவன் எந்த உயிர்காப்பு படகுகளையும் உருவாக்கவில்லை. அதாவது லைஃப் போட்ஸ் எதையுமே அவன் செய்யவில்லை. ஆதியாகமத்தில் 6ஆம் அதிகாரம் 22வது வசனம் நோவா தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்து முடித்தான் என்று கூறுகிறது. ஆதியாகமம் 7வது அதிகாரம் 16வது வசனத்தில் நாம் வாசிக்கும் உண்மை மிகவும் பிரமிக்க வைக்கிறது. உங்களுக்காக அதை நான் வாசிக்கிறேன். தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். வெளியிலிருந்து தாழ்பால் போடப்பட்ட போதும் நோவா வாயை மூடிக்கொண்டுதான் இருந்தான்.
விலங்குகளில் ஏதாவது ஒன்று நோவாவை இரவு உணவிற்கு சாப்பிட முடிவு செய்திருந்தால் என்ன செய்வது? நோவா கர்த்தரை மிகவும் நம்பினதால் பயம் அவனை ஆக்கிரமிக்க முடியவில்லை. முடிவு என்ற வார்த்தை துண்டிக்க என்று பொருள்படும் லத்தீன் மூலத்திலிருந்து வந்தது. அதாவது நோவா தன்னிடத்தில் இருந்த மற்ற எல்லா விருப்பங்களையும் துண்டித்துவிட்டு தன் மனதில் அசையாமல் கர்த்தரின் உண்மைத்துவத்தின் மீது சாய்ந்து கொள்ள முடிவு செய்தான். நம்முடைய நீதியுள்ள தேவன் நாம் அவரை மட்டுமே நம்பி அவருடைய ஒரே ஆலோசனையை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நிச்சயமற்ற மற்றும் கடினமான வழிகளிலிருந்து நம் வாழ்க்கையை திசை திருப்பவும் நித்திய வாழ்க்கைக்கு நம்மை அழைத்து செல்லவும் ஓட்டுநர் இருக்கையில் அமர்வதற்கும் அவர் எப்போதும் தயாராக இருக்கிறார். நாம் அவரை நம் வாழ்க்கையின் தலைவராக நியமிக்கும் போது நம்முடைய விசுவாசம் தளராதபடி அவர் உறுதி செய்வார். இந்த நாள் உங்களுக்கு இனிதாகட்டும். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆமேன்.